ஃபைனலியாக வந்த மாதிரி தெரியலை. அவங்களோட ரூமை பூட்டிக்கிட்டு நம்ம கிளம்ப வேண்டியதான். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா கொடைக்கானலுக்கு மேப் கூகுள் மேப்பில் நூற்றி நாற்பத்தெட்டு கிலோமீட்டர் போட்டிருக்கு. அதைப்படி நம்ம பார்த்து போகணும்.
திருமங்கலத்திலிருந்து நம்ம லெஃப்ட் எடுத்து இப்போ உசிலம்பட்டி நோக்கி போயிட்டுருக்கோம். உசிலம்பட்டியிலேருந்து அப்படி கொடைக்கானலுக்கு நாங்கள் போகிறோம்.
அது தெரியுது.
என்னையா ஓட சொன்னா உருட்டுற?
டிராபிக்ல அப்படித்தான் தம்பி போகணும்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி டேட் டிசம்பர் மூணு. இது நம்மளோட ரெண்டாவது நாள் ட்ரிப். நம்ம இன்றைக்கி எங்கே இருக்கோம்னா கொடைக்கானல் கொடைக்கானலுக்கு வந்திருக்கோம். இப்போ எந்த பிளேஸில் இருக்கோம்னா மஞ்சளாறு காட்சி முனையில் இருக்கோம். அதான் விடிஞ்சிச்சு. அந்த பிளேஸை நான் உங்களுக்கு காட்டுறேன். அந்த மஞ்சளாறு காட்சி முனை அணை. நம்ம ஒவ்வொரு பிளேஸாக கண்டினியூ பண்ணுவோம். இதுவரை நம்ம சேனலை
யோ, அது மஞ்ச கொடியா மஞ்ச லாரி.
லாரியா?
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்த்த எந்த பிளேஸில் இருக்கோம்னா சில்வர் ஃபால்ஸ், அதாவது வெள்ளி நீர்வீழ்ச்சி என்பார்கள். சில்வர் ஃபால்ஸ் வந்திருக்கோம். இப்போ பாருங்க அந்த சில்வர் ஃபால்ஸ். இதான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த சில்வர் ஃபால்ஸ். பார்க்கறதுக்கே அப்படி சில்வர் மாதிரி மின்னிட்டு இருக்குல்ல, அதாங்க நீர்விழும். வாங்க இன்னும் பக்கத்துல போய் பார்க்கலாம்.
குழந்தை பருவம் எவ்வளோ அருமையான ஒன்று என்பதை அந்த பருவத்தில் நமக்கு தெரியும். குழந்தையா இருக்கும்போது எப்பண்டா வளரும்னு தோணுச்சு. இப்போ இப்போ வளர்ந்த பிறகு ஏன்டா குழந்தையா இருந்திருக்கலாமோன்னு தோணுது. ஏன்னா அந்த வயசுல நம்ம பண்ணாத சேட்டைகள் இல்லை, குறும்புகள் இல்லை.
லேக் அப்படி ஃபுல்லாக சுற்றி பார்த்தாச்சு. போட்டிங் போட்டிங் பீஸ் போகலை, நம்ம போகலை. அடுத்த நெக்ஸ்ட் பிளேஸ் எங்கே போகலான்னு தெரில. அங்கே உள்ள மேப்பை பார்த்து அதை பார்க்கலாம்.
பேப்பர் மாற்றி வச்சிட்டேன்.
அந்த பிளேஸ் வந்தாச்சு. அந்த பிளேஸ் பனிமூட்டமாக இருக்கு எங்கே பார்த்தாலும். சரி,
இது இந்த
இங்கே
ஒரே பனி மூட்டமா இருக்கு.
Bro, one give that bag and take one photo.
அந்த மனசு இருக்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கொடைக்கானல் நம்மளுக்கு ஒரு புதிய ஃப்ரெண்டு கிடச்சிருக்காரு. அவர் தான் பார்த்து பேசிகிட்டு இருக்கோம்.
Subscribe to the channel. நான் உங்கள் எஸ்கே சத்யன் நண்பன்.
நண்பன்
சப்ஸ்கிரைப். <laughs>
ஒன்றும் தெரியவில்லை அடிக்கிற குளிருக்கு. பசுமை பள்ளத்தாக்கு தான் நோக்கி போயிட்டு இருக்கோம். பசுமை
பேரு புஜி. புஜி அவனுடைய அறையில இருக்கிற ட்ரக் வண்டி படங்களை காட்டிட்டு இருக்கா. எனக்கு ட்ரக் வண்டினா ரொம்ப பிடிக்கும். இந்த வண்டிக்கு பத்து சக்கரங்கள் இருக்கு. இந்த பத்து சக்கர வண்டி ரொம்ப பெருசா இருக்குல்ல, இததான் புல்டோசர் வண்டின்னு சொல்வாங்க.
இப்போதைக்கு சுற்றி பார்த்த இடத்துல பசுமை பள்ளத்தாக்கில் மட்டும்தான் பனிமூட்டமாக இருக்குது. லைட்டாக மழை தூரல் கூட இருக்கிறதுனால பசுமை பள்ளத்தாக்கில் கூட கொஞ்ச நேரம் அப்படியே ஸ்டே பண்ணிவிட்டு சிகரெட்டு குடிக்காத நம்ம ஊரில் போகிறோம். நீங்கள் சிகரெட்டு குடிக்காமே போகிறோம்.
பொதுவா சொன்னேன்.
நல்லா பொதுவா சொன்ன.
எங்கடா எனக்கு ஒண்ணுமே தெரியல.
பில்லர் ராக்கில் வேலை நடக்கிறதுனால இல்லை அலோடு இல்லை. நம்ம வெளியே இருந்து பார்த்துட்டு அடுத்த நெக்ஸ்ட் பிளேஸ் கிளம்பிப்போம்.
பட்டி
அழகா இருக்குல்ல அந்த பத்தி.
க்யூட்டாக இருக்கு. வெள்ளை கலரில் நம்மளை விட கலராக இருக்கு. நம்ம எங்க கலரு?
நம்மளுக்கு கருப்பு தாங்க. கருப்பு தான் என்னைக்கு இருந்தாலும் அழகு, என்னதான் வெள்ளையாக இருந்தாலும்.
நீங்க எம்ஜிஆர் மாதிரி நல்ல கலரா இருக்கீங்க. சும்மா தக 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 தகன்னு மின்றீங்க.
எம்ஜிஆர் மாதிரி.
ஆமா.
கலரா?
ஆமா.
நானு?
ஆமா.
யோ, பேசாம ஓட்டியா நீ?
ஒரு வழியாக சுவாசை தேடி நம்ம வந்தாச்சு. சுவாசை தேடி குணா குகை, குணா குகைக்கு தாங்க வந்திருக்கோம். நம்ம உள்ள சுவாசி இருக்காரா இல்லையான்னு போய் பார்த்துட்டு வந்துடுவோம். இல்லை என்றால் இங்கே உள்ள சுவாசைக்கு வருவோம்.
நம்ம சுபாஷ் கேட்காம பார்ப்போம்.
வாங்க குணா குகைக்கே போவோம். குணா கேவுக்கு என்ட்ரன் டிக்கெட் எடுத்தாச்சு. உள்ளே போய் உள்ளே சென்று காட்சிகளை ரசிப்போம். மூங்கில் காடுகளே.
ஒரே பனி மூட்டம், எதுவுமே தெரியல. நமக்கு ஃபோட்டோ எடுக்க ஆள் இல்லையா? அதுக்கு தான் நம்ம ஸ்டாண்ட் வந்துடலாம். ஸ்டாண்ட் ரெடி பண்ணுவோம், ஃபோட்டோ எடுப்போம்.
Just miss.
Suhas இந்த குகைக்குள்ள அங்கே போனோம், இன்னும் திரும்ப வரல.
டேய் சுபாஷே, ஐஃபோன்லாம் உள்ள விழுந்தா அவ்வளோதான், போயிடும்.
என்னடா யாரம்னே ஐயையோங்க, எந்த படத்தில் உள்ள பாட்டா இருக்கும் நல்ல மொழியும் தெரியலையே. இந்த கேங்காது மியூசிக் எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கு. படியே இல்லை.
இப்போ கூட ஒரு ஜோடி, ஒரு கப்பல்ஸ் கூட நம்மளை பார்த்து யூடியூபர் நீங்கள் நீங்கள் யூடியூப்ல லைக் பண்ணுங்க அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. காரணம் நம்ம ஸ்பேஸ் இல்லைங்க, நம்மளோட கெட்டப் அப்படி இறங்கியாச்சு. ஏன்னா அந்த கேரக்டர் மாதிரி அந்த கெட்டப்பில் இறங்கியிருந்தனால உங்களுக்கு தான். குணா கேவை நல்லா சுற்றி பார்த்தாச்சு. நம்ம நம்ம சுபாஷையும் கூப்பிட்டு பார்த்தாச்சு. சுபாஷ் எந்திரிச்சு வர மாதிரி தெரியல. அவர் சீக்கிரம் அப்பமே எந்திரிச்சு போயிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஆனால் நெக்ஸ்ட் பிளேஸ் நம்ம இங்கேருந்து கிளம்ப வேண்டியதான். அடுத்த மழை வரதுக்குள்ள நம்ம இந்த பிளேஸ் விட்டு தூரம் போயிடலாம். டாட்டா.